Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணி மனோஜுக்காக சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப மனோஜுக்கு கூச்சமே இல்லாம அந்த சாப்பாட்ட வாங்கி சாப்பிட ஆரம்பிக்கிறாப்ல. பக்கத்திலேயே மொட்டை ஃப்ரெண்டு உட்காந்து மனோஜுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்ல. இதே மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்டு பாபுன்னு ஒருத்தர் தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு ஆறு மாசமா பேசவே இல்லை. ஸோ அவங்க பொண்டாட்டியும் எவ்வளவோ சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா இவன் தான் அப்படியே இருந்துட்டான். அதனால அவன் பொண்டாட்டி லெட்டர் எழுதி வச்சுட்டு, இனிமேக்கு இவன் வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்னு கிளம்பிடுச்சு. இப்ப அந்த பொண்ணு நல்லா வாழுது. ஆனா இவன் குடிச்சுப்புட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் ஆ அப்படின்னு அட்வைஸ் பண்ண, நம்ம மனோஜுக்கு டக்குன்னு பயமாயிடுது. அச்சச்சோ! இப்படி வேறயா நடக்குமா? அப்படின்னு கேட்க, நீ டிவி எல்லாம் பார்க்கறது இல்லையா? அப்படின்னு நம்ம மொட்டை ஃப்ரெண்டு சொல்ல, மனோஜுக்கு கொஞ்சம் பயமாயிடுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா முத்துவ சமாதானப்படுத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா, முத்து வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி ந சமாதானம் ஆகுற மாதிரி இல்ல. ஸோ மீனா பேசுனா முத்துவுக்கு கோவம் வந்து மீனாவையே அடிக்க போயிடுறாப்ல. இந்த பக்கம் சீதா பயங்கரமா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம டிராஃபிக் போலீஸ் அருண் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனா சீதா ஃபோன எடுக்கவே இல்ல. ஏன்னா பக்கத்திலேயே சீதாவோட அம்மா வேறயா உட்காந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஸ்ருதி வந்து பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஆரம்பி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு இடம் பார்த்து வச்சிருக்கிறாங்க. இத ரவி கிட்ட சொல்றாங்க. ஆனா ரவிக்கு கொஞ்சம் கூட இதுல இன்ட்ரெஸ்டிங்கே இல்ல. இந்த பக்கம் வீட்டுக்கு வர்ற மனோஜ் ஒரு லெட்டர பார்க்குறாரு. அந்த லெட்டர்ல வந்து நான் போறேன், திருப்பி எப்ப வருவேனே தெரியாது அப்படின்னு ரோகிணி எழுதி வச்சிருக்கிறாங்க. இத பார்த்த உடனே பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. ஆனா ரோகிணி அங்க தான் இருக்கிறாங்க. என்ன இது லெட்டர் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஒரு கிளையண்ட்ட பார்க்க போறேன். அதான் திருப்பி வர்றது எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. அதனால தான் லெட்டர் எழுதி வச்சேன். உனக்கு ஃபோன் பண்ணேன் போகவே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் கடைசியா நம்ம முத்து, ரவி, அதுக்கப்புறம் மனோஜ் மூணு பேரும் மொட்டை மாடியில உட்காந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.